அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய தனவந்தர்களே, சகோதர சகோதரிகளே, நான் முஸ்தகிம் மௌலவி கெக்கிராவ, தற்பொழுது மலேசியாவிலிருந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றேன். இன்றைய தினம் நான் வேலையில், அதாவது 7ஆம் மாதம் 5ஆம் திகதி வேலையில் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு அழைப்புதல் ஒன்று வந்தது. அந்த அழைப்புதல் என்னவென்றால், முஸ்தகிம் மௌலவி, உங்களோடு நான் கொஞ்சம் கதைக்க வேண்டும், கதைப்பதற்கு நேரம் தர முடியுமா என்பதாக கேட்டார். அதற்கு பின்னால் ஆமாம், தாராளமாக பேசலாம் என்று நான் சொன்னேன். அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், என்னுடைய பிள்ளைகள் இருவர் ஓது மத்ரஸாவில் கல்வி கற்கிறார்கள். அதில் ஒரு பிள்ளைக்கு 1ஆம் மாதம் முதல் எரியஸ் பணம் கட்ட முடியாமல் இருக்கின்றது, கட்டவில்லை, என்னால் முடியாது கட்டிக்கொள்வதற்கு, மாதம் 10,000 ரூபாய். இன்னொரு பிள்ளை, அவரும் அங்கே கல்வி கற்கின்றார், அவருக்கு 4 மாதம் எரியஸ் இருக்கின்றது. அவர் ஒரு ஆலிம், என்னோட கதைத்தவர் ஒரு ஆலிம். அவருடைய சம்பளம் ஒரு 30,000 35,000 என்று வைத்துக்கொள்வோம். இந்த 30-35,000 சம்பளத்துக்குள்ளால் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்துடைய நிலைமையை பார்க்கும் பொழுதோ ஒரு நாளைக்கு ஒரு சிறிய ஒரு குடும்பத்துக்கு 2000 இல்லாவிட்டால் அந்த குடும்பத்தை நிர்வகிப்பது கஷ்டமான ஒரு காரியம். இருந்தும் 2 பிள்ளைகளுக்கு மாதாந்தம் 10,000 10,000 கட்டுவதாக இருந்தால் 20,000 கட்ட வேண்டும் அவர் மாதாந்த ஃபீஸ், மாதாந்த கட்டணம். அதனால் அவருக்கு என்னால் கட்ட முடியாது, என்னால் அந்த எரியஸை கட்டிக்கொள்ள முடியாது, ஏதாவது உதவி ஒன்று செய்யலாமா, யாருடையாவது பேசி பார்க்கலாமா என்று கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இஸ்திகாரா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள், அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்வான். என்னால் முடியாது, நான் இந்த விடயத்தை எங்களுடைய முஸ்லீம் சமூகத்துக்கு நான் எத்தி வைக்கின்றேன் என்ற விடயத்தை நான் சொன்னேன். அதற்கு பின்னால் அவர் என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட விடயம் என்னவென்றால், ஹதரத் என்ற பெயரையும் என்ற புள்ளகல்ல பேரையும் என்ற புள்ளகள் ஓதுற மதரசாட பேரையும் காட்ட வேண்டாம். ஏனென்றால் எனக்கும் தான் உங்களுக்கும் தான் எல்லோருக்கும் தான் தன்மானியம் இருக்கின்றது. அதாவது தன்னுடைய மானத்தை பாதுகாக்க வேண்டியது பொய்யுமல்ல, இது களவும் அல்ல, 100க்கு 200 வீதமான உண்மை.
அவருடைய நிலைமை எனக்கு நன்றாக தெரியும். நன்றாக பரிச்சயமான ஒரு ஆலிம், நான் ஒரு ஆலிம் என்ற வகையில் எனக்கு நன்றாக பரிச்சயமான ஒருவர். அதனால தான் நான் பேசுகின்றேன். அதனால் அன்புக்குரிய தனவந்தர்களே, இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது உங்களுக்கு. யாரெல்லாம் வசதி வாய்ப்போடு இருக்கின்றார்களோ, எங்களுடைய இலங்கை நாட்டை எடுத்துக்கொண்டால் மாஷா அல்லாஹ் தாராளமாக வசதி வாய்ப்புடையவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இந்தியாவில் தமிழ் பேசக்கூடிய எத்தனையோ முஸ்லீம்கள் வசதி வாய்ப்போடு இருக்கின்றார்கள். மலேசியாவில் தமிழ் பேசக்கூடிய எத்தனையோ வசதி வாய்ப்போடு உள்ளவர்கள் இருக்கின்றார்கள். முடியுமானவர்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். இதை சந்தர்ப்பமாக எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செல்லக்கூடிய இடத்துக்கு, அதாவது முற்பணம் அதாவது நீங்கள் செல்லக்கூடிய இடம், அந்த உங்களுடைய சதக்கத்துல் ஜாரியாவாக இந்த விடயத்தை செய்வீர்கள் என்றால் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். இன்று நாங்கள் எவ்வளவோ செலவழிக்கின்றோம் அநியாயமாக, ஹராமான முறையில், அல்லாஹ் விரும்பாத முறையில் எங்களுடைய பணங்களை நாங்கள் வாரி வாரி இறைக்கின்றோம். அதாவது ஒரு ட்ரிப் போகிறதுக்காக வேண்டியும், இன்னொருவருடைய கல்யாணத்துக்கு ஆடைகள் கொள்வனவு செய்வதற்காக வேண்டியும், எத்தனையோ வகையான தயாரிப்புகளை அடுத்தவருடைய கல்யாணத்துக்காக வேண்டி, ஒரு நாளுடைய திருமணத்துக்காக வேண்டி நாங்கள் 10,000 15,000 கொடுத்து ஆடைகளை வாங்குகின்றோம். இப்படியான ஒரு கலாச்சாரம் எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியில் இருக்கின்றது. எனவே இப்படி கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இப்படியாக கல்வி, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு உதவி செய்வீர்கள் என்றால் அது சதக்கத்துல் ஜாரியாவாக வந்தமையும். எனவே இதனை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படியாக நான் சில விடயங்கள் செய்திருக்கின்றேன். ரத்னபுரையைச் சேர்ந்த 2 மாணவிகள், ஒரு பெண் லேடிஸ் மத்ரஸாவில் கல்வி கற்கிறார்கள். அந்த மத்ரஸாவுடைய அதிபர் என்னோட தொடர்பு கொண்டார். ஹசரத், இப்படியான 2 பிள்ளைகள் இருக்கின்றது, அவர்களுக்கு மாதாந்த கட்டணம் கட்டுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது, முகப்புத்தகத்திலே பேசுங்கள், யாராவது இன்ஷா அல்லாஹ் தனவந்தர்கள் முன் வருவார்கள். அதே அடிப்படையில் மாஷா அல்லாஹ் முகப்புத்தகத்தில் பேசினேன். அதிபர் அவர்கள் கோல் பண்ண, ஹசரத் மாஷா அல்லாஹ் கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒருத்தர், ஒரு தனவந்தர் முன் வந்திருக்கின்றார். அந்த பிள்ளை கல்வி கற்று முடிக்கும் வரை 2 பிள்ளைகளுக்கும் நான் பொறுப்பு என்று சொல்லியிருக்கின்றார் என்ற விடயத்தை அந்த அதிபர் சொன்னார். அதே போல் இன்னொருவர் சொன்னார், ஹசரத் என்ற மகள் 3 வருடம் மோதிக்குது, இன்னும் 1 வருடமோ 2 வருடமோ தான் இருக்கின்றது முடிவதற்காக.
எனக்கு மாதாந்த கட்டணம் கட்டுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது என்ற விடயத்தை சொன்னார். என்னுடைய தொழில் நிரந்தரமல்ல, எனக்கு தொழில் ஒழுங்காக விவசாயங்கள் எல்லாம் கைகூடவில்லை, எனவே நான் மகளை நிறுத்துவதுதான் ஒரு வழி என்பதாக சொன்னார். அதற்கு பின்னால் அவரிடத்தில் நான் வேண்டிக் கொண்ட விடயம், நீங்கள் அவசரப்பட வேண்டாம், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அமானிதமாக என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டீர்கள், இந்த விடயத்தை நானும் ஒப்படைக்கின்றேன் எங்களுடைய இஸ்லாமியர்களிடத்தில். அதற்கு பின்னால் எனக்கு தெரிந்த சகோதரர்கள் அவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அறிவித்தேன். மாஷா அல்லாஹ் அறிவித்து 25 நிமிடத்தில் வவுனியாவைச் சேர்ந்த ஒரு ஆலிம், எனக்கு தெரிந்த ஒரு ஆலிம், அவர் முன் வந்தார். ஹசரத், நான் அந்த பிள்ளை ஓதி முடிக்கும் வரையில் அந்த பிள்ளையுடைய மாதாந்த அதாவது சந்தாவை நான் கட்டுகின்றேன். 5ஆம் தேதிக்குள்ளால ஒவ்வொரு மாதமும் எனக்கு ரிசிப்டை அனுப்பிவிடுவார். அந்த அளவுக்கு மக்கள் மாஷா அல்லாஹ் தாராளமாக இருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொருவர் சொன்னார், ஹசரத் என்னுடைய மகனுக்கு எரியஸ் இருக்கின்றது, 67, 8, 56,000 ரூபாய் எரியஸ் இருக்கின்றது என்று சொன்னார். எனவே நான் ஒரு சில சகோதரர்களுக்கு இந்த விடயத்தை நான் சொன்னேன். ஒரு சகோதரர் உடனடியாக, அவரும் கத்தாரில் அவர் வேலை நிமித்தமாக இருக்கின்றார், என்னுடைய நெருங்கிய நண்பர், ஓட்டமாவடியைச் சேர்ந்தவர். மாஷா அல்லாஹ் ஒரு அரை மணித்தியாலத்துக்குள்ளால மௌலவி என்னால் முடியுமானது 25,000 ரூபாய், நான் 25,000 ரூபாய் நான் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி வைக்கின்றேன் என்று அனுப்பி வைத்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான விடயங்கள் எல்லோருடைய காதுகளுக்கும் வந்தடைவதல்ல, எல்லோருக்கும் இப்படியான விடயங்கள் வந்தடைவதில்லை. எனக்கு எனவே ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றானா, அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உதாரணமாக ஜனவரியிலிருந்து ஜூலை வரங்காட்டிலும் 8 மாதங்கள் 7 மாதங்கள் இருக்கின்றது. 7 மாதத்தை எடுத்துக்கொண்டால் 70,000 ரூபாய். 70,000 ரூபாய் என்றால் மலேசியாவில் வாழக்கூடியவர்களுக்கு ஒரு 1100 150 ரிங்கிட். மலேசியாவில் வாழக்கூடியவர்களுக்கு 1000 1100 ரிங்கிட்டாக இருந்தால் 70,000 ரூபாய் வரும். அதே போன்று இலங்கையில் வாழக்கூடியவர்கள் தாராளமாக வசதி படைத்தவர் மாஷாலா எங்களுடைய நாட்டில் இருக்கின்றார்கள், அவர்களும் முன் வரலாம். அதே போன்று இந்தியாவில் மாஷாலா தாராளமாக வசதி படைத்தவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களும் வரலாம். முழு உலகத்திலும் வாழக்கூடிய மக்கள் இந்த வீடியோவை பார்த்து 2 ஆப்ஷன் இருக்கின்றது. ஒன்றோ அந்த பிள்ளை 2 பிள்ளைகளுடைய எரியஸை கட்டுவது, அல்லது நான் அந்த பிள்ளையை பொறுப்பெடுக்கின்றேன், ஒரு பிள்ளை நான் பொறுப்பெடுக்கின்றேன் என்று வரலாம், இன்னொருவருக்கு வரலாம், நான் ஒரு பிள்ளையை பொறுப்பெடுக்கின்றேன் என்று வந்தால் அந்த பிள்ளைகள் மாஷா அல்லாஹ் கல்வி கற்று முடியும் வரையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த எரியஸும் இல்லாமல் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பிள்ளையுடைய பெற்றோர்கள் அந்த பிள்ளைகள் உங்களுக்காக வேண்டி துவா செய்வார்கள். தஹஜ்ஜத் தொழக்கூடிய பிள்ளைகள், 5 நேரம் இமான் ஜமாத்தோடு தொழக்கூடிய பிள்ளைகள், அதே போன்று பெற்றோர் பேணுதலான, அதாவது ஹமாமத்துல் மஸ்ஜித், பள்ளிப்புறா என்று அந்த ஆலிமுக்கு செல்லலாம். அவ்வளோ பக்குவமாக பேணுதலாக வாழக்கூடிய ஒரு ஆலிம் அவர், ஹராம் ஹலாலில் பேணுதலாக உள்ளவர். எனவே அல்லாஹ் எல்லாருக்கும் வசதி வாய்ப்பை கொடுக்கறதில்லை. வசதி வாய்ப்பு என்பது அல்லாஹ் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றானோ அதைத்தான் கொடுப்பான். அதனால் ஒரு சிலர்களுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றானா, வசதி வாய்ப்பை தந்திருக்கின்றானா, கட்டாயம் நீங்கள் இப்படியான விடயத்துக்கு உதவி செய்வது உங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே உதவி செய்வதற்கு முன் வரக்கூடியவர்கள் என்னுடைய மெசஞ்சர் இருக்கின்றது, அதே போன்று என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போடுவேன். இன்ஷா அல்லாஹ் என்னோட எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம். எனவே இதை பார்க்கக்கூடியவர்கள் அதிகமாக share பண்ணுங்கள். அதிகமாக நான் என்னுடைய யூடியூப் தளத்திலேயும் என்னுடைய ஃபேஸ்புக்கிலையும் நான் இன்ஷா அல்லாஹ் இதை பதிவிடுவேன். எனவே முடியுமானவர்கள் 1000 ரூபாய் உங்களுக்கு வைப்பு செய்ய முடியுமா? வைப்பு செய்யலாம். 500 ரூபாய் வைப்பு செய்யலாமா? வைப்பு செய்யலாம். அல்லது ஒரு மாதத்துடைய ஃபீஸ் 10,000 கட்ட முடியுமா? கட்டலாம். அல்லது எல்லா 7 மாதத்தையும் பொறுப்பெடுக்க முடியுமா? ஒரு பிள்ளையுடைய எரியஸ் பொறுப்பெடுக்கலாம். அல்லது ஒரு பிள்ளையுடைய 2 மாதத்தை 2 பிள்ளைகள் ஓதுகின்றார்கள், 2 மாதத்தை நான் பொறுப்பெடுக்கின்றேன் என்று முன்வாருங்கள். முன்வரக்கூடியவர்களுக்கு நான் எல்லா டீட்டெயிலையும் தருகின்றேன். எனவே அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தொழிற்துறவுகளில் கட்டாயம் பறக்கச் செய்வான், சந்தேகமல்ல. 1க்கு 10 தராமல் அல்லாஹ் உங்களை மரணிக்கச் செய்ய மாட்டான். மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லா கமசலி ஹப்பா, யார் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு அதாவது செலவு செய்கின்றார்களோ கமசலி ஹப்பா, ஒரு வித்துக்கு ஒப்பானது. அந்த ஒரு வித்து என்ன செய்கின்றது? கமசலி ஹப்பா, அந்த ஒரு வித்து அம்பத்த சப சனாபில் 7 கதிர்களை உண்டாக்குகின்றது. 7 கதிர்களையும் எத்தனை வித்துக்கள் வருகின்றது. அப்படியான நிரப்பமான அதிகமான நன்மைகளை நாங்கள் 1 ரூபாய் செலவழிப்பதற்காக அல்லாஹ் எங்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். நாங்கள் எவ்வளவு வீணாக செலவழிக்கின்றோம். ஒவ்வொருத்தரையும் சற்று சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்களை எடுத்து பாருங்கள், எவ்வளவு நாங்கள் செலவழிக்கின்றோம். எனவே அந்த செலவுகளை குறைத்து கொண்டு இப்படியான சந்தர்ப்பம், இப்படியான ஒரு நன்மையான ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அவர் சொன்ன அமானியத்தை நான் உங்களிடத்திலே ஒப்படைக்கின்றேன். என்னுடைய முகப்புத்தகத்திலும் 3000க்கும் அதிகமான நண்பர்கள் இருக்கின்றார்கள். நல்ல அதாவது அரபு நாடுகளில் வசதி வாய்ப்போடு பெரிய தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையில் பெரிய தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். முன் வாருங்கள் இன்ஷா அல்லாஹ், அவசரமாக முன் வாருங்கள். முன் வந்தால் யார் முன் வருகின்றீர்களோ அவர்களுக்கு அதனுடைய சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. உங்களுக்கு நீங்கள் மறுமைக்காக வேண்டி தயாரிப்புகளை செய்து விட்டீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் பறக்கச் செய்வான், அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தில் பறக்கச் செய்வான். எனவே இந்த மெசேஜை எல்லோருக்கும் share பண்ணுங்கள்.
யார் யாருக்கு share பண்ண முடியுமோ அதன் மூலமாக நீங்கள் share பண்ணுவதன் மூலமாக அவர் உதவி செய்வதற்கு முன் வந்துவிட்டால் அதனுடைய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். யாராவது உதவி செய்வதற்கு முன் வந்துவிட்டால் அதனுடைய நன்மை எனக்கும் கிடைக்கும். நான் முன் வைத்திருக்கின்றேன், அதனால் யார் செலவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை எனக்கும் கிடைக்கும். அதனால தான் நான் நேரம் எடுத்து காலம் எடுத்து இந்த விடயத்தை பேசுகின்றேன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயத்தை கட்டாயம் எல்லோரும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுமங்களில் பதிவிடுங்கள். பதிவிடுமாறு பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.